காலியாக உள்ள விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் அங்கு யார் நிற்கப் போகிறார் என்பதை திமுக கட்சி வெளியிட்டுள்ளது. அந்த தொகுதியின் வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்பட்டதும் என்ன செய்வது என்பது தெரியாது விழிப்பிதுங்கி நிற்கின்றனர் மற்ற கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள். யார் அந்த வேட்பாளர்? விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்தவர் புகழேந்தி. இவர் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி மாரடைப்பால் மரணமடைந்தார். புகழேந்தி மறைவை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலின் போதே விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தல் நிறைவடைந்த நிலையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் பதினான்காம் தேதி தொடங்குகிறது என்றும் அறிவித்திருந்தது. இத்தொகுதியில் மீண்டும் திமுக போட்டியிட தயாராகிவிட்டது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி வேட்பாளராக கழகத் தலைவர் முதலமைச்சர் mkstalin அவர்கள் அறிவித்த நபர் anniyur siva. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஓராம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி பிறந்த anniyur siva பி ஏ இளங்கலை பட்டம் படித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு திமுகவில் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் தபால் நிலையங்களில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கைதாகி சிறைக்குச் சென்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் இளைஞர் அணி துணை அமைப்பாளராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு அன்னியூர் கூட்டுறவு வங்கித் தலைவராகவும், இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினராகவும், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மாநில விவசாய அணி துணை அமைப்பாளராகவும், தற்போது விவசாய தொழிலாளர் அணிச் செயலாளராகவும் பொறுப்பில் உள்ளார். இதுவரை உள்ளாட்சி தேர்தல் உட்பட மக்களால் தேர்வு செய்யப்படும் எந்த தேர்விலும் போட்டியிடாமல் நேரடியாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார் anniyur siva. இந்நிலையில் சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் anniyur siva முதலமைச்சர் mkstalin அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். கழகத் தலைவர் முதலமைச்சர் mkstalin அவர்களின் வாழ்த்துகளோடு விக்கிரவாண்டி சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளார். விக்கிரவாண்டி தொகுதியை தமதாக்கி விடலாம் என்று கனவு கண்டு காத்திருந்த மற்ற கட்சியினருக்கு திமுக வேட்பாளராக anniyur siva களம் இறங்கியது கடினமான சவாலாகத்தான் இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டி தொகுதியில் யாரை திமுக வேட்பாளராக அறிவிக்கும் என்றும் அந்த தொகுதியை எளிதாக கைப்பற்றி விடலாம் என்றும் அதிமுக பாமக கட்சிகளின் கடல் போன்ற நம்பிக்கை கானல் நீராய் போய்விட்டதுதான் பரிதாபம்.